ஹலோ வணக்கங்க. நாம் இன்றைக்கி RUSIYANA SAMAYAL பகுதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது முட்டை வட்லப்பம் செய்வது எப்படி. முதல்ல 3 முட்டைங்க. 3 முட்டையை ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கணும். 3 முட்டைக்கு 3 டேபிள் ஸ்பூன் ஜீனி, 3 டேபிள் ஸ்பூன் பால். இது மூணையும் நல்லா கலக்கி ஜீனி கரையிற வரைக்கும் நல்லா கலக்கிக்கணுங்க. நல்லா கலக்கிட்டு நெய் ஒரு ஸ்பூன், நல்லா ஜீனி கரைஞ்ச உடனே நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி குக்கரில் கொஞ்சம் தண்ணி வச்சு இந்த பாத்திரத்தை குக்கரில் வச்சு இந்த நம்ம கலந்து வச்சுருக்கிற கலவையை குக்கரில் தூக்கி வச்சு ஒரு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணி ஆறின பிற்பாடு இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது நல்லா டேஸ்டியாக நல்லா ருசியாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், இது நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இது பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you very much.